நீர் எங்களுக்கு ஜீவன் கொடுத்தவர். நாங்கள் உம்மை போல் மாற வேண்டும் என்பதற்காகவே எங்களுக்காக ஜீவன் கொடுத்தவர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம் ஐயா. உருக்கத்தோடு பாடுவோமே. எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ, எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே, ஏற்று என்றும் நடத்தும், ஏற்று என்றும் நடத்தும். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. நல்ல தகப்பனே, நாங்கள் நல்லவர்களாய் மாற வேண்டும் என்கிற மிகப்பெரிய விருப்பத்தை எங்களுக்குள் ஏற்படுத்துகிறவரே, இதோ எங்களையும் உம்மை போல் மாற்றி விடுவதற்கு நீர் எங்களுக்காக ஜீவன் கொடுத்த அந்த நல்ல நாட்களின் நிகழ்வுகளை நினைத்து பார்ப்பதற்கு இந்த அருமையான அருட்காலங்களை கொடுத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம்.
எங்களை தந்துவிட்டோம் உம்முடைய கைகளில். எங்களை ஏற்று என்றென்றைக்கும் இந்த பூமியில் நாங்கள் வாழுகிற நாள் மட்டும் எங்களை நடத்தி அருளும். எங்களுக்காக மரித்து உயிர்த்த கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை வேண்டிக் கொண்டோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆண்டவருடைய ரட்சிப்பை, ரட்சிப்பின் மகிமையை நமக்குள் பெற்றிருப்பதினால், அல்லது ஆண்டவருடைய மகிமை என்கிற ரட்சிப்பு நம்மேல் உதித்திருப்பதினால் நாம் நம்முடைய ஒளியை நமக்குள் பெற்றவர்களாய் இருக்கிறோம். அத்துடன் நின்றுவிடக்கூடாது. அந்த ஒளி பிறர் முன்பாக பிரகாசிக்கத்தக்க விதமாய் நாம் எழும்ப வேண்டியது அவசியம். நான் பெற்றுக்கொண்ட அந்த ஒளியை மற்றவர்கள் முன்பாக பிரகாசிப்பதற்கு இந்த அருட்காலங்களில் என்னை நான் எப்படி தயார் செய்து கொள்வது என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த ஆராதனையின் அருட்செய்தி நமக்கு நல்லதொரு நேரத்தையும் காலத்தையும் கொடுத்திருப்பதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் தன்னுடைய ஒளியை வைத்திருக்கிறார். அந்த ஒளியை நமக்குள் வைத்திருப்பதனுடைய பிரயோஜனம் என்ன? அந்த ஒளி நமக்குள்ள இருப்பதனுடைய தாக்கம் என்ன? அந்த ஒளி நமக்குள்ள என்ன காரணத்திற்காக, என்ன நோக்கத்துக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வதற்கு தான் சங்கீத பகுதி. அதை கொஞ்சம் எடுத்துக்கொள்வோமே. அந்த நாற்பத்தி மூன்றாவது சங்கீதத்தை, அந்த நாற்பத்தி மூன்றாவது பாடலை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, பக்தன் இப்படியாக ஜெபிக்கிறான். நான் உபத்திரவப்படுகிறேன், அநேகரால் விரட்டப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், இப்படியெல்லாம் நான் பாடுபடுகிற இந்த சூழ்நிலையில் கடவுளே எனக்கு நீர் ஒன்று செய்யும் ஐயா. என்ன தெரியுமா? உம்முடைய வெளிச்சத்தை என்மேல் உதிக்கப்படும். அது மட்டும் இல்ல, அந்த வெளிச்சத்தை அனுப்பி என்னை விடுவித்தருளும். இதே இன்னொரு வகையில சொல்றதாக இருந்தா, அந்த வெளிச்சத்தை என்னை அனுப்பு, என்னிடத்துல அனுப்பப்படுகிற அந்த வெளிச்சத்தின் வழியாக நான் உம்மண்டை, உம்முடைய வாசஸ்தலத்துக்கு நேராய் கொண்டு வரப்படுவதற்கு ஏற்ற வகையில் அந்த வெளிச்சம் என்னை வழிநடத்தட்டும். இதுதான் இன்றைக்கும் பலர் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜெபம். அப்போ கடவுளின் திருமக்களாகிய நம்முடைய வேலை என்ன? அநேகரை வெளிச்சத்துக்கு நேராய், ஆண்டவருடைய திருமேஜைக்கு நேராய் கொண்டு வர வேண்டியது.
அதற்காகத்தான் நமக்குள் ஆண்டவருடைய மகிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் கர்த்தரின் மகிமை நம்மேல் உதித்துள்ளது. அதை செய்வதற்காகத்தான் நாமும் யோனாவை போல இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு கடவுள் கொடுத்த நினிவேயின் தரிசனத்தை விட்டுவிட்டு பல நேரங்களில் நாம் எதை நோக்கி ஓடுகிறோம்? தர்ஷீஷை நோக்கி ஓடிடுறோம். ஆனா ஆண்டவர் சொன்னது நினிவேக்கு, நம்ம போனது தர்ஷீசுக்கு. இப்ப தப்பு யார் மேல? நம்ம மேல. பழி யார் மேல தூக்கி போடுவோம்? ஆண்டவர் மேல. அதுதானே நம்மளுடைய சாமர்த்தியம் இல்லையா? பாருங்க, ஆண்டவர் நம்மை ஒரு இடத்திற்கு ஒளியாக அனுப்புகிறார்னு சொன்னா அதனுடைய நோக்கம் அங்கு இருப்பவர்களை ஆண்டவர் வழிநடத்துவது. ஆண்டவரே உம்முடைய வெளிச்சத்தை அனுப்பும், அந்த வெளிச்சம் என்னை உம்முடைய வாசஸ்தலத்துக்கு நேராக வழிநடத்தட்டும் என்று ஜெபிக்கின்ற மக்களுக்கு பதில் கொடுப்பதற்காக ஒரு வெளிச்சமாக கடவுள் நம்மை அனுப்புகிறார். அதனாலதான் நம்ம பாடுறோம், பிறர் நன்மைக்கும் ஒளி வீசுவோம், உலகின் மாயிருள் நீக்க முயல்வோம். அதுதானே நம்முடைய வாழ்க்கை முறை. அதை செய்கிறவர்களாய் காணப்பட்ட ஒரு சிலரை வேதத்தின் துணை கொண்டு நாம் தியானிக்க இருக்கின்றோம். வாசிக்க கேட்ட முதலாம் திருமுறை பாடம் அது எஸ்தர் ராஜாத்தியினுடைய புத்தகம். இதை எஸ்தர் ராஜாத்தியினுடைய புத்தகம் தருகிற செய்தி என்ன? ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனங்கள் அல்லது அதிகாரங்களினால் அழுத்தப்படுகிற ஒரு சில ஜனங்கள், அவர்கள் வெளிச்சத்தையும் விடுதலையையும் நாடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு விடுதலையின் வாழ்வையும் வெளிச்சத்துக்கு நேரான வழிமுறையையும் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த எஸ்தர் ராஜாத்தியினுடைய புத்தகத்தை நம்ம தியானிக்கின்ற பொழுது இந்த எஸ்தர் ராஜாத்தியினுடைய இந்த காலகட்டம் எங்க நடந்தது, எப்படி நடந்ததுங்கிற சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் எப்படி ஒரு வெளிச்சமா இருக்கணுங்கிற விஷயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பழைய ஏற்பாட்டினுடைய நடவடிக்கைகளை நீங்க பார்க்கின்ற பொழுது உலகில் தோன்றின மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களில் ஒன்றான பாபிலோனிய சாம்ராஜ்யத்துல இஸ்ராயேல் மக்கள் அடிமைகளாய் கொண்டு போகப்படுகிறார்கள். அதன் பிறகு தோன்றுகிற மேதிய சாம்ராஜ்யத்தில் அவர்கள் அங்கு அடிமைகளாகத்தான் இருக்கிறார்கள். மேதியனாகிய தரியுவின் காலத்தில் தான் தானியேல் சிங்கத்துக்கபியில் போடப்படுகிறார். இதெல்லாம் நமக்கு தெரியும்.
அடுத்ததாக வருகிறது பெர்ஷிய சாம்ராஜ்யம். பெர்ஷிய சாம்ராஜ்யம் வருகிற பொழுது கோரேஸ் என்கிற மன்னன் வருகிறார். சொந்த ஊருக்கு நீங்கள் போகலாம் என்கிற ஆணையை அவர் கொடுக்கின்ற பொழுது செருபாபேலின் தலைமையில் ஒரு குழுவினர் சுயதேசம் நோக்கி வந்து விடுகிறார்கள். சிறையிருப்புக்கு போன மக்கள் திரும்பி வந்திருக்கக்கூடிய முதல் பேட்ச் செருபாபேலினுடைய கூட்டம். வந்ததற்கு பிறகு இருபது ஆண்டுகள், சுமார் பதினான்கு முதல் இருபது ஆண்டுகள் வரை இருக்கிற அந்த காலகட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பேட்ச் பாபிலோன் பகுதியிலிருந்து எருசலேம் நோக்கி பயணப்படுகிறது. அதுதான் எஸ்ராவினுடைய குழு, எஸ்ரா தலைமையிலான குழு. இந்த ஆண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, இடைப்பட்ட அந்த பதினான்கு ஆண்டுகள், அதாவது முதலாவது பேட்ச் வந்ததுக்கும் இரண்டாவது பேட்ச் வந்ததுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நடக்கின்ற சம்பவம் தான் எஸ்தர் ராஜாத்தியினுடைய புத்தகம். அப்ப அன்னைக்கு பறவைகளாக எல்லா இடத்திலும் போய் வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ராயேல் மக்கள் அந்த இடத்தில் இருந்து அவர்கள் கிளம்புகிற சூழ்நிலைக்கு நடுவில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் அவர்களை நோக்கி அதிகாரத்திலிருந்து வருகிற ஒரு அழுத்தமாக இருக்கிறது. இன்னைக்கும் நம்ம எல்லாரும் கொஞ்ச நாள் இந்த பூமியில வாழ போகிறோம். அதன் பிறகு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி போக போகின்றோம். இந்த குறுகிய வாழ்க்கையில பல நேரங்கள்ல நாமும் கூட அதிகாரத்தின் அழுத்தங்களினால் சோர்ந்து போவது உண்டு. அப்படி அதிகாரத்தின் அழுத்தங்களினால் சோர்ந்து போகிற ஜனங்களுக்கு ஜெபத்தின் வழியாகவும் செயல்படுதலின் வழியாகவும் விடுதலையை தர வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட நம்ம ஒவ்வொருவருடைய பொறுப்பு. அதை செயல்படுத்துவதற்கு தான் இந்த எஸ்தர் ராஜாத்தியின் புத்தகம் இன்றைக்கு நமக்கு வேதபாடமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பகுதி நமக்கு பிரபலமான ஒரு பகுதி. நான் போவேன், கதவை பூட்டிக்கிடுவேன், ஜெபம் பண்ணுவேன், அதுக்கு பிறகு நான் ராஜா கிட்ட போவேன். அப்படித்தானே அந்த அம்மா சொன்னாங்க இல்லையா? நம்ம பல நேரங்கள்ல பாருங்க, நம்ம கிட்ட யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இதுக்கு எனக்கு ஒரு தீர்வு கிடைக்குமாங்க அப்படின்னு கேட்டா, நம்ம இந்த எஸ்தர் ராஜாத்தி சொன்ன பதில்ல மொத பாதியை ரொம்ப அழகா சொல்லிடுவோம். என்ன பாதி? கஷ்டமா இருக்கா பிரதர்? சரி பிரதர், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன். நம்ம ஜோலி அதோட நிப்பாட்டிடுவோம்ல.
ரெண்டாவது ஒரு பாகம் இருக்கு, அதுதான் எஸ்தருடைய அழகான விஷயம். அது என்ன? நான் இந்த மக்களுக்காக ராஜாவிடத்தில் போய் பேசுகிறேன், நான் அவர்களுடைய குறை தீர்க்கப்படுவதற்கான என்னாலான ஒரு முயற்சியை மேற்கொள்ளுகிறேன். அந்த முயற்சியை நான் மேற்கொள்ளுகிற பொழுது அதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சில பாதிப்புகள் வரலாம். என ஏற்கனவே இந்த ராஜா மனைவின்னு பார்க்காம கடுமையான நடவடிக்கை எடுத்தவர் அப்படிங்கிறதுக்கு வஸ்திக்கிட்டே நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லை, நான் இந்த முயற்சியை என்னுடைய மக்களுக்காக எடுக்கிறேன் என்று செயல்படுகிற எஸ்தரை போல நாமும் இருப்பதுதான் உண்மையில் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வது. அப்ப அதிகாரத்தின் அழுத்தங்களில் உழன்று கொண்டிருப்பவர்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வருகிற மிகப்பெரிய பணியை நாம் செயல்படுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள், அவர்களை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போமே. வாசிக்க கேட்ட நற்செய்தி பாடத்தை கொஞ்சம் திருப்பி வைத்துக் கொள்வோம். அது மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் முதலாவது அதிகாரத்துல வருகிற ஒரு பகுதி இல்லையா? இதுல ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்பவர் தான், கண்ணீரை காண்பவர் தான், மனதுருகி கரம் நீட்டுகிறவர் தான்.
ஆனா இதெல்லாம் நம்ம செய்யறோமா?
இதெல்லாம் நம்ம செய்யணுமா? நம்ம செய்யணும் என்பதுதானே ஆண்டவருடைய பிரியம். அதுதானே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வதனுடைய அடையாளம். யாரோ ஒரு மனிதர் இன்றைக்கும் சமுதாயத்தினால் அழுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார், சமுதாயத்தின் கட்டமைப்புகளினால் அழுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார். தொழுநோயினால் அவதிப்படுகிற ஒரு மனிதரை அன்றைய சமுதாயம் ஒதுக்கி வைத்து வைத்திருக்கிறது, விளிம்பு நிலைப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறது. அப்படியாக விளிம்பு நிலையில் இருக்கின்ற நபர்களை
அவர்கள் மேல் மனதுருகுகிறவர்களாய் நீங்களும் நானும் காணப்படுகிறோமா என்பதுதான் உண்மையில் நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்கிறோமா என்பதனுடைய அளவுகோல்.
அப்ப அதிகாரத்தின் அழுத்தங்களால் கஷ்டப்படுகிறவர்களை நாம் கரிசனையோடு அணுக வேண்டிய அதே சூழ்நிலையில் சமுதாய கட்டமைப்புகளினால் அழுத்தப்படுகிறவர்களை ஆதரிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. அதை செய்வதற்கு தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை நியமித்திருக்கிறார். அதற்கு தான் ஆண்டவர் தன்னுடைய மகிமையை நம்மேல் உதிக்கச் செய்தும் இருக்கிறார்.
மூன்றாவதாக
நம்ம வாசிக்க கேட்ட அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் திறந்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த சம்பவம் அல்லது இந்த நிகழ்வு நடைபெற்ற காலம் என்ன, அது நடைபெற்ற சூழல் என்ன அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா, எருசலேமில் கூடுகிற முதலாவது மாமன்றம் ஒரு சில தீர்மானங்களை எடுப்பதை குறித்து இந்த பகுதி ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஜனங்கள் மிக அதிகமாய் கிறிஸ்துவண்டை இழுக்கப்படுகிற பொழுது, சபைக்குள் ஜனங்கள் அநேகர் கொண்டு வந்து சேர்க்கப்படுகிற பொழுது, சபைக்குள்ளே அவர்களுக்கு ஒரு சில சடங்காச்சாரங்களின் மூலமாகவும் அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. சடங்காச்சாரங்கள் முறைமைகளை நீங்கள் பின்பற்றினால்தான் என்கிற அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அந்த சடங்காச்சாரங்களின் வழியாக அவர்கள் ஓரம் கட்டப்படுவதற்குரிய சூழல்கள் அங்கு ஏற்படுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட ஓரம் கட்டப்படுதலினுடைய சடங்குகளில் அவதிப்படுவோர் அல்லது இப்படிப்பட்ட சடங்குகளால் ஒடுக்கப்படுவோருக்கு நாம் ஆதரவாய் உறுதுணையாய் நிற்க வேண்டியது அவசியம். அதற்கு நாம் எந்த அளவுக்கு நம்மை தயார்படுத்தி இருக்கிறோம் என்பது அவசியம். இந்த வெளிச்சத்தை நான் காட்டுறவனாய் மாற முடியும் அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அப்படியே பரட்டுங்க. அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா பாருங்க, பல நேரங்கள்ல நம்ம ரொம்ப உபவாசிக்கிறோம். ஆனா உபவாசிக்கும் போதெல்லாம், இந்த நாற்பது நாள் உபவாசத்தை செய்யும் போதெல்லாம் மூணாவது நாலாவது வசனத்தை அப்படியே செஞ்சிடறோம். உங்க மனசுக்குள்ள உங்க கையில இருக்கிற வேதத்துல இருக்கிற வசனத்தை வாசிச்சு பாருங்க. நம்ம நம்ம எப்படி உபவாசிக்கிறோமா? நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படியெல்லாம் நாற்பதே நாள் தான் அவங்க அழிஞ்சே போகணும், அதுக்கு உபவாசம். ஆண்டவரே நிர்மூலப்படுத்தும் ஆண்டவரே அப்படிதானே நம்ம ஜெபம் பண்றோம் பல நேரங்கள்ல.
அப்ப நம்மளுடைய உபவாசத்துடைய அளவுகோலை இன்னைக்கு அப்படி மாத்திட்டோம். ஆனா ஆனா நீங்க எப்படி உபவாசிக்கணும்னு ரொம்ப தெளிவா அந்த வசனம் சொல்லி கொடுக்கிறது பாருங்க. ஆறாவது வசனம், அக்கிரமத்தின் கட்டுகளை, அதைத்தாங்க இன்னைக்கு இவ்வளவு நேரம் அருளுரையா கேட்டிருக்கிறோம். அதிகாரத்தின் அடக்குமுறைகளால் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டோருக்கு அவர்களை அக்கிரமத்தின் கட்டுகளில் இருந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விடுதலை செய்ய வேண்டும். நுகத்தடிகளின் பிணையல்களை நெகிழ்த்திட வேண்டும். அடிமையா ஒரு மனுஷனை எடுக்கின்ற பொழுது அவனுடைய கழுத்துல வந்து ஒரு மரப்பலகையை மாட்டி அதை லாக் பண்ணி விடுவார்கள். அதுதான் நுகத்தடி. அந்த நுகத்தடியினுடைய அந்த பிணையல்கள், அந்த லாக்கை அன்லாக் பண்ணுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அடுத்தது, நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குங்கள். பசியோடு இருப்பவர்களுக்கு நான் மட்டும் சாப்பிடாம இருக்கிறது உபவாசம் இல்லைங்க. என் பக்கத்துல ஒருத்தன் பசியா இருக்கான், அவன் சாப்பிட்டானான்னு நான் சிந்திக்கிறது தான் உபவாசம். சரியா? துரத்துண்ட சிறுமையானவர்களை சேர்த்துக் கொள்வது, வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் வஸ்திரம் கொடுப்பது. கடைசியா ஒண்ணு இருக்கு, அதை வாசிங்களேன். உன் மாம்சமானவனுக்கு அப்படின்னா என்னங்க? உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்க வேண்டும். அப்ப என்ன போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கோமா இத்தனை நாளும்? ஐயா, என்னைய மாதிரி இவர் ஒரு சக மனிதருங்க இல்லையா? என்னை போல மாம்சம் உள்ள ஒரு மனிதர், சக மனிதர். இந்த சக மனிதனுக்கிட்ட என்னைய நான் ஒளித்து வைக்காமல் இருக்க வேண்டும். எப்படி? பார்க்கும் போதெல்லாம் பிரதர் பிரைஸ் லார்ட் பிரதர், நல்லா இருக்கீங்களா பிரதர் அப்படிங்கிறது. அங்கிட்டு போன உடனேயும் பாக்கியத்தை நீங்க முடிச்சுக்கங்க, நான் உங்க கையிலே கொடுத்துட்டேன். அப்ப சக மாம்சம் உள்ள மனிதனுக்குல மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறோமா, அல்லது உள்ள இருப்பதுதான் வெளியே வருகிறதா? அதுவும் எல்லாரோடும் சமாதானமா இருக்க ஆசைப்படுவதாய் வருகிறதா? வரணும்ல. அதைத்தான் அன்றைக்கு எஸ்தர் செய்தார். அதைத்தான் அன்றைக்கு சீஷர்களும் செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டார்கள். அதைத்தான் அன்றைக்கு இயேசுவும் செய்தார். எப்ப நம்ம இதை செய்கிறோமோ உண்மையிலேயே என்ன நடக்கும் தெரியுமா? எட்டாவது வசனத்தை கொஞ்சம் வாசிப்போமே.
அப்பொழுது விடியற்காலம் போல உன் வெளிச்சம் எழும்பி
நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம பேச ஆரம்பிக்கும் போதே எழும்பி பிரகாசிக்கணும்னு பேசணும். இப்ப இங்க வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, இதையெல்லாம் நீங்க செஞ்சு செய்யும் பொழுது விடியற் காலத்து வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் உங்கள் வெளிச்சம் எழும்பி
எழும்பி பிரகாசி. சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து
உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்த்து நீதி உங்களுக்கு முன்னாடி போகும்,
நீதி உனக்கு முன்னாலே கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
கர்த்தருடைய மகிமை பின்னாலே காக்கும். அன்னைக்கு நம்ம படிச்சோம், ஆண்டவருடைய மகிமை மாட்சிமை நமக்குள் வந்திருக்கிறது, எனவே எழும்பி பிரகாசிக்கணும்னு. இன்னைக்கு நம்ம படிச்சிருக்கிறோம், ஆண்டவருடைய மாட்சி எனக்குள்ளாக, கடவுளுடைய மகிமை என்னை பின்பற்றி வர வேண்டும், எனக்கு பின் சென்று வர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நான் மற்றவர்கள் மேல் கரிசனையோடு இருக்க வேண்டும், விளிம்பு நிலையில் இருப்பவர்களோடு கரிசனையோடு இருக்க வேண்டும். அப்படி செய்கிற போது மட்டுமே நம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்க முடியும். கொஞ்சம் கண்களை மூடி, ஆண்டவரே, நான் இவ்வளவு நேரம் கேட்ட விஷயத்தை மனக்கண் முன்னாடி கொண்டு வர்றேன். எனக்கு மற்றவர்கள் மேல் கரிசனையோடு இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுங்க, ஒரு தாகத்தை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்போமே. பல நேரங்களில் நீர் எனக்கு அதிகாரம் கொடுக்கிறீர், வாய்ப்பு கொடுக்கிறீர், உரிமைகள் கொடுக்கிறீர். மற்றவங்களுக்கு இல்லாத படிப்பு எனக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு பதவியை நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க, மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு சம்பாத்தியத்தை நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. என்னைக்காவது மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கு தான் இந்த ராஜமேன்மை எனக்கு கிடைத்திருக்கிறதுன்னு நான் நினைச்சு பார்த்திருக்கனா? அன்னைக்கு எஸ்தர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி அதுதானே, மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நீ இந்த இடத்தில் அமர வைக்கப்பட்டிருக்கிறாய். இன்னைக்கும் நம்மை பார்த்து அந்த கேள்வி வந்து கொண்டே இருக்குது. மற்றவர்கள் இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்கிறாங்க, உங்களுக்கு சித்தம் இருந்தா பிரதர், உங்களால முடிஞ்சா எங்களுக்காக பிரேயர் பண்ணிக்கோங்க பிரதர், ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்றாங்கல்ல, ஜெபித்திருக்கிறோமா? ஆண்டவருக்கு சித்தம் இருக்குங்க, ஆனா அந்த சித்தத்தை கொண்டு போய் சேர்க்கிறவர்களாய் நம்ம இருக்கிறோமா? பல நேரங்கள்ல இதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சடங்காச்சார அளவுகோலை வைத்திருக்கிறோமே. அன்றைக்கு எருசலேம் மாமன்றத்துல கூடியவர்கள் சொல்லியது போல நம்மளும் சடங்காச்சார அளவுகோலை வைத்துட்டு இருக்கோமே. மற்றவர்களை ஆண்டவர் அண்டை கொண்டு வர கடவுளே, உம்முடைய வெளிச்சத்தை அனுப்பும், அந்த வெளிச்சம் என்னை உம்முடைய வாசலண்டைக்கு கொண்டு வரட்டும் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லியது போல இன்னைக்கு அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்காங்களே, அந்த வெளிச்சமாக நான் பயன்பட விரும்புறேன் ஆண்டவரேன்னு கொஞ்சம் சொல்லுங்க. நான் அடுத்தவங்களுக்கு வெளிச்சமா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு நான் பிரயோஜனம் உள்ளவனா இருக்கணும், அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கொஞ்சம் ஜெபிப்போம். பரம தகப்பனே, இன்று நாங்கள் பேசின காரியங்கள், கேட்டுக்கொண்ட சத்தியங்கள், பார்த்த வேத பகுதி, இவைகளின் வழியாக நீர் பேசி இருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நடாதது, நாங்கள் தண்ணீர் பாய்ச்சாதது, அப்படிப்பட்ட செடிகளுக்கெல்லாம் நாங்கள் கரிசனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பிற மனிதர்கள் மேல் லட்ச வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத லட்சோப லட்சம் மக்கள் மேல் நாங்கள் கரிசனை உள்ளவர்களாய் இருக்கிறோமா? அதை இந்த அருட்காலங்கள் முழுவதும் நாங்கள் தொடர்ந்து சிந்திக்க எங்களுக்கு அருள் புரியும். சிந்திக்கிறவர்களாய் மட்டுமல்ல, செயல்படுத்தி மகிழ்கிறவர் மகிழ்கிறவர்களாய் எங்களை மாற்றியருளும். இன்ப ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.